ஸோ இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது COUNT function. So கவுண்ட்னா என்னன்னு தெரியும் நினைக்கிறேன். ஸோ எத்தனை குவான்டிட்டி இருக்குங்கிறத COUNT பண்ணுறது தான். ஸோ இது ஆக்சுவலாக வந்து அக்ரகேட் ஃபங்க்ஷன்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அந்த அக்ரகேட் ஃபங்க்ஷனில் இது சேர்த்து வரும். நம்ம அடுத்தது அக்ரகேட் ஃபங்க்ஷனை பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ இது கூடவே இந்த COUNT ஃபங்க்ஷனை பார்த்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம டேட்டா பேஸில் ஒரு 50,000 டேட்டாஸ் இருக்குது. ஸோ 50,000 டேட்டாங்கிறது 50,000 எம்ப்ளாயீஸ், டோட்டலாக எத்தனை எம்ப்ளாயீஸ் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஸோ நம்ம டேட்டா பேஸை இன்புட் மட்டும் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அதில் எவ்வளோ குவான்டிட்டி இருக்குங்கிறது தெரியல அப்படின்னா இந்த COUNT function மூலயமா COUNT பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் ஸ்க்ரால் பண்ணி செலக்ட் பண்ணாலே போதும், COUNT உங்களுக்கு கீழே காட்டும். ஓகேவா? ஸோ இங்கே டேட்டா பேஸில் அந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணலாம் பார்க்க முடியாது. 50,000 1 லட்சம் டேட்டா இருக்கும், ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கறதுக்குள்ளே விடிஞ்சிரும். ஓகேவா? ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த COUNT ஃபங்க்ஷனை வச்சு நீங்கள் எத்தனை குவான்டிட்டி இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம இங்கே டேட்டா பேஸை ஆர்ட்ஸ்ன்னு மாற்றிக்கிறேன், இல்லை யூஸ் ஆர்ட்ஸ் அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆப்ஷன்லேயே மாற்றிட்டேன். இல்லை அப்படின்னா யூஸ் ஆர்ட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஆர்ட்ஸுங்கிற டேட்டா பேஸ்க்குள்ளே வந்துடுவீங்க. ஓகேவா? ஸோ மாஸ்டருக்குள்ளே எப்பவும் பண்ணவே கூடாது, அது இன்டர்னல் டேட்டா பேஸ். ஸோ இப்போ அடுத்து நான் டேபிளை க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ டேபிளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நேம், ப்ரைஸ் அப்படிங்கிற ரெண்டு காலம் தான் இருக்குது. டேபிளோட நேம் ப்ராடக்ட். ஓகேவா? ப்ராடக்ட்ஸ். ஸோ இதில் ப்ராடக்ட் நேம் வந்து கேரக்டரில் டிக்ளேர் பண்ணியிருக்கோம். ஸோ 255. ஸோ ப்ராடக்ட் நேம் 255 வரைக்கும் தேவைப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷனை சேர்த்து நேம்லேயே கொடுத்துருப்பாங்க. அதனால் லென்த்தாக நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் 255 கொடுத்துருக்கோம். ஸோ ப்ரைஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நியூமரிக்கல் வேல்யூங்கிறதுனால இன்டீஜரில் டிக்ளேர் பண்ணியாச்சு. ஸோ இப்போது டேட்டாவை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்சர்ட் பண்ணுறது நான் ஷார்ட்கட் மெத்தட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்சர்ட் இன்ட்டு கொடுத்துட்டேன், டேபிள் நேம் கொடுத்தாச்சு, ரெண்டு காலம் மென்ஷன் பண்ணியாச்சு. ஸோ காலமும் கொடுக்காம கூட விட்டுருக்கலாம். ஸோ அது இன்னும் ஷார்ட்கட்டாக இருக்கும். ஸோ 5 வேல்யூவையும் ஒன் பை ஒன்னாக நான் ப்ராக்கெட்டுக்குள்ளே டிக்ளேர் பண்ணியாச்சு. ஸோ இங்கே நீங்கள் செமிகோலன் போட்டாலும் ஓகே, போடலினாலும் ஓகே தான். ஸோ எப்படி போட்டாலும் உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகிடும். ஸோ இப்போது டேபிளை நான் டிஸ்பிளே பண்ணி பார்க்குறேன். ஸோ 5 டேட்டா இருக்குதா அப்படின்னா 5 டேட்டா இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நான் COUNT பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு 5-6 டேட்டா இருக்குன்னா நம்ம பார்த்தோன்னே தெரியும். ஸோ செலக்ட் கொரி கொடுத்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஸோ பிக் டேட்டாஸ் இருக்கும்போது தான் உங்களுக்கு இது தேவைப்படும். So select COUNT கொடுத்துருக்கேன். ஸோ கவுண்டில் எதை COUNT பண்ண போகிறோங்கிற அந்த காலம் நேம் கொடுக்கணும். ஸோ COUNT கொடுத்தாச்சு, column name, product name. So நம்ம ரெண்டு காலம் தான் இருக்குது. அதில் ப்ராடக்ட் நேம்ங்கிற காலம் கொடுத்தாச்சு. எந்த டேபிள்லேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டுங்கிற டேபிள்லேருந்து. ஸோ நான் எக்ஸிக்யூட் பண்ண உடனே எனக்கு எத்தனை ரோஸ், எத்தனை ரெக்கார்டு இருக்குங்கிறது டிஸ்பிளே ஆகுது. ஸோ அதே மாதிரி நான் அடுத்தது ப்ரைஸை கொடுத்து செக் பண்ணுறேன். ஸோ ப்ரைஸை கொடுத்து செக் பண்ணாலும் சேம் அதே 5 டேட்டா தான் இருக்குது. ஓகேவா? இதில் நல் வேல்யூ எதுவும் இல்லை. ஸோ நல் வேல்யூ இருந்தால் நல் வேல்யூவையும் சேர்த்து தான் கவுண்டில் எடுத்துக்கும். நம்ம இங்கே நல் வேல்யூவை டிக்ளேர் பண்ணலை. ஓகேவா? ஸோ COUNT ஃபங்க்ஷனில் இது அக்ரகேட் ஃபங்க்ஷனுக்கு கீழே வரும். இப்போ நம்ம அந்த அக்ரகேட்டில் ஒன்று மட்டும் பார்த்துட்டோம். So maximum, minimum, so average, இது எல்லாமே வந்து அக்ரகேட் ஃபங்க்ஷன் ஒரு தனி டாபிக் இருக்குது. ஸோ நம்ம அதை அடுத்தது பார்ப்போம். ஓகேவா?
இதோட COUNT function.